Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் முருங்கைக்காய் புளி தொக்கு. ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி. சுட சுட சாத்து கூட இந்த புளி தொக்கும் கொஞ்சமாக நல்லெண்ணையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். அவசரத்துக்கு ஒரு பத்தே நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். தொட்டுக்க வேறு எதுவுமே தேவையில்லை. முதல்ல ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு லேசாக பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியை நல்லா வதங்கி கரைஞ்சி வரட்டும். தக்காளி வதங்கும் போதே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி கரைஞ்சி வந்ததும் அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு மிளகாய்த்தூள் கரிஞ்சிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயிலேயே. அடுத்து இதில் ரெண்டு முருங்கைக்காயை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காயை நீல வாக்கில் மெலிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ இதை இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுள்ள புளியை கொஞ்சம் திக்காக கரைச்சி சேர்த்துக்கங்க. இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்காங்க. இதுக்கு மேலே தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக சேர்த்த புளி தண்ணியே இதுக்கு போதும். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடுங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து திரும்பவும் வேக விடுங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், அருமையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாதத்தோட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.